ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். அதாவது நம்ம தமிழக மீடியாக்களை எவ்வளோ தான் திட்டியும் பார்த்தாச்சு, அடிச்சும் பார்த்தாச்சு. இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி ஏன்னா உங்களுக்குலாம் சூடு சொரணே இல்லையானே அப்படின்னு கேட்குற மாதிரி நம்ம தமிழக மீடியாக்களுடைய நியூஸை நீங்களே பாருங்கள். இந்த கார் பந்தயம், இந்த ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடந்துட்டு இருக்குல்ல சென்னையில், அந்த நியூஸை வந்து நீங்கள் பாருங்கள். எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. அதாவது தந்தி டிவி முதல்ல பாருங்கள், அடுத்து சன் நியூஸை பாருங்கள். புதிய தலைமுறை இதே நிலமை தான், பாலிமரும் இதே நிலமை தான், எல்லா சேனலுமே இதே மாதிரி தான் நியூஸ் போடுறாங்க. நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு கமெண்ட் சொல்லுங்கள். அதாவது என்னன்னா, டுர் அப்படின்னு காற்றை கிழித்து பறந்த F4 கார்கள், அடுத்தது சர் சர் என்று தெற்காசியாவிலே முதன்முறை சீறி பாய்ந்த F4 race கார்கள். இது தந்தி டிவியில் வந்த ஒரு நியூஸு. இதை பார்த்து கண்டிப்பாக நமக்கு சிரிப்பு வர்றதை விட கோபம் தான் வருது. அதாவது எந்த அளவுக்கு விசுவாசமாக வாளை ஆட்டிக்கொண்டு விசுவாசமாக நீங்கள் நியூஸ் போட முடியுமோ அந்த அளவுக்கு விசுவாசமாக காட்டிட்டு இருக்கீங்க. அடுத்தது சன் நியூஸ், இதை நம்ம சொல்லவே வேணாம். அவங்க எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு ஆதரவாக தான் போடுவாங்க. அதாவது F4 race வந்து விண்ணில் பாய்ந்த, அதாவது இது ரோட்டில் நடக்கிற ரேஸு, இவங்க எப்படி நியூஸ் போடுவாங்கன்னா விண்ணில் பாய்ந்த F4 car அப்படின்னு போடுவாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான முட்டு கொடுப்பாங்க. அவங்க என்ன நியூஸ் போட்டிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா, வ்ரும் வ்ரும் என்று சென்னை ஃபார்முலா 4 ரேஸ் சர்க்கியூட்டில் பார்வையாளர்களை உற்சாகப்படுத்திய கார்கள் F4 கார்கள் அப்படின்னு போட்டு சன் நியூஸும் அவங்க பங்குக்கு போட்டிருக்காங்க. நீங்கள் சன் நியூஸ் போடலாம், கலைஞர் டிவி போடலாம், இன்னும் இவங்களுடைய சர்க்கிளில் இருக்கிற டிவியெல்லாம் போடலாம். அதனால நம்மள ஒன்றும் தப்பு சொல்ல, அவங்களுடைய வேலை அது வந்து அவங்க முதலாளிக்கு விசுவாசமாக இருக்கணும், அவங்க ஆளுங்கட்சிக்கு விசுவாசமாக இருக்கணும், அவங்க பண்ணுறாங்க. ஆனால் இந்த தந்தி டிவி பண்ணுற அட்டூழியங்கள் இருக்கே, அநியாயம் பண்ணுறாங்க. அதாவது இந்த விவேக் ஒரு காமெடியில் வந்து என்னடா நம்மளை விட தனுஷ் பாஞ்சு போகிறாங்கிற மாதிரி, இங்கே என்னன்னா சன் நியூஸை விட தந்தி டிவி மற்ற நியூஸ் சேனல்காரெல்லாம் அந்த அளவுக்கு விசுவாசமாக வாழாட்டிட்டு முதலாளாக போயிட்டு இருக்கான். கண்டிப்பாக இந்த நியூஸை பார்த்து எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. எப்போ ஒரு நியூஸ் சேனலு, ஒரு பத்திரிகை தருமம் நடுநிலையாக நியூஸ் பண்ணணும் இல்லாமல் இந்த அளவுக்கு விசுவாசமாக உங்களுடைய வேலையை காட்டுறீங்களே, கண்டிப்பாக நம்ம ஜனநாயகத்துடைய மூன்றாம் தூணோ நான்காம் தூணோ சொல்கிறாங்க, அது நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்காட்டுக்கு. அந்த அளவுக்கு மீடியாக்கள் எல்லாம் சூப்பராக வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி நியூஸ் போட்டுகிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் மிகப்பெரிய ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆகி தமிழக மக்களாலேயே உங்கள் மேலே வந்து இப்பயும் நம்பிக்கை இல்லை, மீடியாக்கள் மேலே நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சு. இது மாதிரி நியூஸ் போட்டிங்கன்னா இருக்கிற 5% நம்பிக்கை சுத்தமாக போயிடும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன இந்த தமிழக மீடியாக்களை பற்றி நினைக்கிறீங்க, முக்கியமாக இந்த தந்தி டிவி போட்ட இந்த நியூஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற இந்த வீடியோ பார்க்குற மக்கள் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு காரி துப்பிட்டு கழுவி ஊற்றிட்டு போங்க. Thank you friends.